பல வருஷமா கண்ணுல ரத்தம் கசிஞ்சு பார்வை ரொம்ப இழந்து போயிட்டு இருந்தாரு. இங்க வந்து அவருக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுல நல்ல மாற்றம் இருக்கு, இப்போ பார்க்க முடியுது அப்படின்ற அளவுக்கு சொல்றாரு. சரி, எந்த அளவுக்கு இது உண்மை, ஏ, அதுக்கு ட்ரீட்மெண்ட்கள் என்னென்னங்க கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லா தகவலும் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கங்க.
உங்க பேரு?
பழனிசாமிங்க.
பழனிசாமி ஐயா, எங்கிருந்து வரீங்க?
பல்லடத்துலேருந்து வரேங்க. கண்ணு ரத்த கசிவு வந்துச்சுங்க. வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சுது.
ரத்த கசிவு இருந்து கண்ணு வெள்ளையா தெரிஞ்சதா?
வெள்ளையா பூரா மேகமூட்டம் மேகமூட்டமாக தெரிஞ்சுதுங்க ஆ, தெரிய மாட்டாங்க.
மேகமூட்டமா தான் தெரியும், ஆளுங்க யாரும் தெரிய மாட்டாங்க. சரி, இதுக்காக எ- எத்தனை மருத்துவமனையை அணுகியிருப்பீங்க?
நிறைய பக்கம் போயிருக்கோங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாக ஏழு வருஷமாக தெரிஞ்சிருக்கிறேங்க.
அங்க ஏழு வருஷமா?
ஆமாம்.
அங்க போற இடத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஏன் அது ரெடி பண்ணிக்கலாம்னு தான் சொல்லுவாங்க.
ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க கடைசி இங்கே வந்துங்க.
கடைசியா இங்க வந்திருக்கீங்க. இப்ப இங்க வந்து என்ன உங்களுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க?
அது இத்தினோண்டு என்னமோ அது மருந்தை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாங்க மெசேஜ் மசாஜ் பண்ணி விட்டுட்டு இப்போ பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு அந்த கருப்பு மாதிரி கொஞ்சம் ரத்த கசிவு கம்மியாக இருக்குது.
ஓ, மருந்து கண்ணுக்கு போட்டு மசாஜ் பண்ணி விட்டாங்க. சரி.
க- ரத்த கசிவே இல்லைன்னு வைங்க இப்போதைக்கு.
ஓ, ரத்த கசிவே இல்ல அந்த உணர்வு இல்ல இப்போ.
ஆமாம் ஆ, அந்த உணர்வு இல்லை.
இப்ப பார்க்க முடியுமா?
ஆ, நல்லா நல்லா ப- நல்லா பார்க்குறேன்.
இங்க இங்க இருக்கவங்க எல்லாம் தெரியுதா?
ஆ, தெரியுது.
சரி, உங்களுடைய துணையார் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன கலர்?
அது மஞ்சள் கலரு.
ஆ?
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள். இது முன்னெல்லாம் இது மாதிரி அடையாளம் தெரியுமா?
தெரியாது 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 ஆ தெரியுது.
தெரியாது இப்போ நல்லா தெரியுது. நீங்க சொல்லுங்க, எவ்வளவு டாக்டர் போய் பார்த்திருப்பீங்க இங்க வந்து எவ்வளவு நேரத்துல அவருக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது?
நிறைய அரை மணி நேரம் ம மசாஜ் பண்ணி விட்டாங்க இப்போ அரை மணி நேரத்தில் கொஞ்சம் பரவாயில்லாம நல்லா பார்வை கொஞ்சம் கிளியராக தெரியுது.
ம். கொஞ்சம் கிளியரா தெரியுதுன்னு சொல்றாரு.
கொஞ்சம் கிளியராக தெரியுது எத்தனையோ டாக்டர் போய் பார்த்தேன் பண்ணேன் ஒன்றும் ரெடி ஆகலை இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது அவருக்கு.
ஓகே
அதாவது உருவம் தெரியாமல் இருந்துச்சு இப்போ தெரியுது.
தெரியுதுன்னு சொல்றாங்க.
அரை மணி நேரம் தெரியுது.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆ
சந்தோஷமா இருக்கு.
அவரு சீக்கிரமா குணமாயிரும் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா நம்புறீங்க. நீங்க சீக்கிரமா குணமாயிரும் நம்புறீங்களா?
ஆ நம்புகிறேன் நம்புகிறேங்க நம்பிக்கை வந்து இடத்துக்கு வந்திருக்கிறேங்க
நம்பிக்கை வந்துருச்சியா? வந்திருக்கீங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
பழனிசாமி ஆமாம்
பழனிசாமி. நேர்களே இங்க பாருங்க, இங்க சுத்தி பாருங்க. இங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு, மத்த பாத்தீங்கன்னாக்கா இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அதே மாதிரி டயாலிசிஸ் பண்றவங்க, ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்றவங்க, இப்படி பலதரப்பட்ட மக்கள் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல விசிட் பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க சித்தா ஆயுர்வேதா முறைப்படி பாத்தீங்கன்னாக்க படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் முதல் கொண்டு பாரம்பரிய மருத்துவர்கள் மூலிகைகள் எடுத்து செய்யப்பட்ட அற்புதமான மருந்துகளும் சரியான வழிமுறைகளும் சரியான வழிகாட்டுதலும் இங்க இருக்கும். இப்போ ஐயாவுக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு மாசத்துக்கான மருந்துகள் டாக்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி எப்படியெல்லாம் மருந்து சாப்பிடணும், எந்த வேலை சாப்பிடணும், என்ன பத்தியங்கள் இருக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஆஹ், நிறைய பேர் சிறப்பான சிகிச்சைகள் எங்க கொடுக்குறாங்க, சித்த மருத்துவத்துல எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பீங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உடம்புல எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அஹ், நிறைய மருத்துவர்களை பார்த்து ஒரு சிலர் பயனடைஞ்சிருக்கும், ஒரு சிலர் பயன் இல்ல, வேற எங்கேயா போலாமா தேடி இருந்தாலும் சரி, கண்டிப்பா கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு உதவியா இருக்கும். சரி நண்பர்களே, உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கா கவலைப்பட வேண்டாம். நீங்க பாக்குற மருத்துவர்களையும் மருந்துகளையும் தொடர்ந்து எடுங்க. ஒரு டைம் பாத்தீங்கன்னாக்க இந்த கிளினிக் கண்டிப்பா விசிட் பண்ணி பார்க்கலாம், வந்து பாருங்க. பார்த்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்மா.
ஆ.